Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் hair care tips video தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறதுங்க. இதுக்காக கெமிக்கல் கலந்த ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சு அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாலாம் யூஸ் பண்ண ஹோம் ரெமடி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லைங்க. நம்ம ஹேர் க்ரோத்தும் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகும். ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் சொன்னது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இடையில இடையில நான் சொல்கிற டிப்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெமடிக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் வந்து நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் வாங்கியிருக்கேன். நெல்லிக்காய் சீசனில் வந்து மிஸ் பண்ணாமல் இதை அடிக்கடி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து நமக்கு தேவைப்படுறது, இன்றைக்கி நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெல்லிக்காய் மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது வெங்காயங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இப்போதைக்கு இல்லை. உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் அந்த ஒரு நெல்லிக்காயையும் வந்து நல்லா கட் பண்ணிக்கலாங்க. நெல்லிக்காயில் இந்த உள்ளே உள்ள விதையை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சி முடித்தோன்னே இதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் ஆனியன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் ஃபாலை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இப்போ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இதை நம்ம தலைக்கு குளிக்க போகிற அன்னைக்கு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நம்ம தலைமுடியோட வேர்க்கால்கள் இருக்குது பாருங்கள், அங்கே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணுங்க. ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா அந்த வேர்க்கால்களில் இந்த ஜூஸ் படுற மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கைகளை வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து மசாஜ் கொடுங்கங்க. இந்த வெங்காயமும் நெல்லிக்காய் ஜூஸும் வந்து நம்ம தலைமுடியில் எல்லா பக்கமும் வந்து நல்லா அப்ளை ஆகணுங்க. முக்கியமாக வந்து வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் தலையை நல்லா ஊற விட்டுட்டு நம்ம நார்மலாக எந்த ஷாம்பு போடுவோமோ அதை போட்டு வாஷ் பண்ணி முடிச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷனர் தாங்க. தலைமுடி வந்து நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கண்டிஷனர் போடுவோம் பாருங்கள். அதை வந்து நம்ம அதிகமாக காசு கொடுத்து கடைகளில் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற வெறும் 3 பொருளை வச்சு சூப்பராக நம்மளே ரெடி பண்ணிடலாங்க. அந்த கண்டிஷனர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல்லுங்க. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லை ரெடிமேட் ஜெல் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆலிவேராவில் வந்து ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஒரு பக்கம் கட் பண்ணிவிட்டு கத்தியால் வந்து கோடு போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக அதோட ஜெல் வந்து வெளியே வந்துருங்க. இப்போ இந்த ஆலிவேரா வந்து ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூங்க. நான் இன்றைக்கி ஒரு 10 பூ கிட்ட சேர்த்துருக்கேன் செம்பருத்தி பூ. அதேமாரி இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பிசினுங்க. பாதாம் பிசின் இருக்குது பாருங்கள். அதை வந்து நான் ஒரு சின்ன துண்டு 2 துண்டை வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன் முதல் நாள் இரவே. அது வந்து நல்லா ஊறி வந்திருக்குங்க. இந்த மாதிரி 2 துண்டு சின்ன பீஸாக போட்டால் போதும். இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச பாதாம் பிசினில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க. இது மூணுத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் விட வேண்டாங்க. அப்படியே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. கொஞ்சம் கூட வந்து எந்த ஒரு திப்பியும் இல்லாத மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துருங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக க்ரீம் மாதிரி வந்திருக்குன்னு. நம்ம கடைகளில் கண்டிஷனர்லாம் வாங்கினா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம ஷாம்பு போட்டு தலை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களோட ஹேர் வந்து நல்லா அதாவது ஷைனிங்காக இருக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். சில பேருக்கு தலை குளிச்சு முடிச்சோடனே வந்து ரொம்ப ஹேர் வந்து ட்ரையாக இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். இது 3 பொருட்களுமே வந்து ஹேருக்கு வந்து ரொம்பவே வந்து அந்த ஷைனிங் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி ஹேர் கண்டிஷனர் வந்து நீங்கள் வாரம் ஒரு தடவை போடலாங்க. ஹேருக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துண்டை வச்சு சில பேர் ரொம்ப வேகமாக வந்து தொடச்சி எடுப்பாங்கங்க. அந்த மாதிரி துடைக்கக்கூடாதுங்க. எப்போவுமே வந்து ரொம்ப மெதுவாக வந்து ஹேரை வந்து தொடச்சி எடுக்கணும். ஏன்னா வந்து ஹேர் ஈரமாக இருக்கும்போது நம்ம ரொம்ப வேகமாக தொடச்சோம்னா ஹேர் வந்து உடஞ்சிட்டு வந்துருங்க. அதனால ரொம்ப வந்து மெதுவாக நம்ம தொடச்சி எடுக்கணுங்க ஈரத்தை. இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு முடி எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு தெரியும். இதே மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கண்டிஷனர் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. அதாவது ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும் நம்மளுக்கு குளித்து முடித்ததுக்கப்புறம். இந்த கண்டிஷனர் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் வந்து நான் முதல்ல சொன்ன பாருங்கள், ஆனியன் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் அதுவுமே வந்து நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து நீங்கள் வாரத்தில் வந்து 2 தடவை போடலாங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தொடர்ந்து வந்து செய்யணுங்க. எந்த ஒரு ஹோம் ரெமடியுமே வந்து நான் எப்போவுமே வீடியோவில் சொல்கிறது தான். ஒரு தடவை செஞ்சுட்டு ரிசல்ட் கொடுக்கல, 2 தடவை செஞ்சுட்டு ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. குறைஞ்சது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் வந்து ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியும். அடுத்து நம்ம சேனலில் எப்போவுமே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வந்து ஷேர் பண்ணிடுவோம். அதே போல் இன்றைக்கி நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி ரெடி பண்ணுறது தாங்க உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் ஒரு 6 நெல்லிக்காய் வந்து விதைகளை எடுத்துகிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மூடில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த அரைச்ச ஜூஸை ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த ஜூஸை ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு எப்போ தேவைப்படுதோ அதுலேருந்து ஒரு 4 க்யூபு மட்டும் நம்ம எடுத்து நார்மல் வாட்டரில் போட்டு குடிச்சிடலாங்க. டக்குன்னு வந்து நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிரும். நான் அப்படி தாங்க வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி வந்து இத்தனை க்யூப் வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ டக்கு டக்குன்னு ஒரு 4 க்யூபு மட்டும் ஒரு டம்ளர் வாட்டரில் வந்து போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. முக்கியமாக வந்து ஹேருக்கு வந்து இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அப்படியே வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குடிச்சிக்கலாங்க. அதுவுமே உங்கள் விருப்பம் தான். நான் வந்து எப்போவுமே வந்து அதிகமாக வாங்குகிற நெல்லிக்காய் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி வச்சுட்டு நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. அதுவும் ஹேர் க்ரோத்துக்கு வந்து இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் தொடர்ந்து குடிக்கும் போது உங்களுக்கு ஹேர் ஃபாலே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்போது நெல்லிக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால நிறையவே கிடைக்குதுங்க. நானே வந்து அரை கிலோ நெல்லிக்காய் 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் சீசனில் கிடைக்கும் போது நம்ம வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன டிப் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சிக்க, ஹோம் ரெமடிஸ் தெரிஞ்சிக்க நம்ம புதுமை சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் ஹோம் ரெமடிஸ் மட்டும் இல்லாமல் tips, craft videos, reuse ideas இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது என்னோட சேனலில் உள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அங்கே ஏதாவது பயனுள்ள வீடியோ வந்து இருக்கும். நீங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.